ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். தமிழக பள்ளி கல்வித்துறையில் TRB ஆசிரியர் தேர்வு வாரியம் TET தொடர்பாக சில முக்கிய தகவல்களை பற்றியும் 600 ஆசிரியர்களுக்குண்டான பணி நியமனத்தை குறித்தும் ஆசிரியர்கள் போராட்டம் பின்னடைவின் நிகழ்வு என்ன இதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோங்க. நீங்கள் நம்முடைய சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ண வச்சுக்கோங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் TET தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. 2022 ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2 பதிவிறக்கம் செய்ய விடுபட்ட தேர்வர்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்கும் பொருட்டு 1/3/2024 முதல் 31/3/2024 வரை ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் இணையதளத்தின் மூலமாக நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்ற தகவலை நமக்கு குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ TRB இணையதளத்தில் இந்த தகவல்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. TET paper 1 மற்றும் பேப்பர் 2வை நீங்கள் அந்த பாஸ் சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணலாம், இந்த டவுன்லோடில் போயிட்டு பண்ணிக்கலாம் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த 400 ஆசிரியர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டுட்டு வராங்க. தொடர் போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்களுக்குண்டான ஒரு மிக பெரிய அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் விரைவில் வெளியிட இருக்காங்க. இந்த அறிவிப்பு என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கு நன்மை பயக்கும் ஒரு செயலாக இருக்க போகுதுங்க. ஸோ TRBயில் இந்த தகவல்கள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கருதப்படுது. TET ஆசிரியர்கள் மற்ற ஆசிரியர்கள் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்குங்க அப்படின்ட்டு பல்வேறு தரப்பட்டவர்கள் டிபி வளாகத்தில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதனால அவர்களுக்குண்டான பணி நியமனம் என்ன நடக்கும், சம ஊதியம் வழங்குவாங்களா அப்படின்றது அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் விரைவில் முடிவெடுக்க இருக்காருங்க. ஸோ இந்த தகவல் பிடித்திருந்தால் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடைய உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.